இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொல்கிறீங்க. ஏன் வந்து பெண்கள் தான் இனிமையானவங்க, வீட்டை சுத்தப்படுத்துறதுலேருந்து எல்லாமே. ஏன் அவங்கள வந்து நீங்கள் மசூதிக்குள்ள விடுறதில்ல? என் பேர் உமாசங்கரி.
சகோதரி உமாசங்கரி அவர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னாக்க, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொல்றீங்க, பெண்கள் ஏன் பள்ளிவாசலுக்கு நீங்கள் அனுப்புவதில்லை என்ற கேள்வியை கேட்கிறார்கள். இஸ்லாம் ஒருபோதும் பெண்களை பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என ஒருபோதும் தடுத்தது கிடையாது, தடுப்பதும் இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த இஸ்லாத்தை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு இஸ்லாமியர் நடந்து கொள்றார் இல்லையா, அதை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர் இப்படித்தான் இருப்பார்கள் என தெரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அந்த அரசியல் கட்சியின் கொள்கையை எப்படி தெரிந்து கொள்ளணும்னா, ஒரு அரசியல் கட்சியில் உறுப்பினராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் தண்ணி அடிப்பாரு அல்லது வேற தவறு செய்வாரு, அப்ப அந்த கொள்கை, இந்த கட்சியோட கொள்கையே இதுதான் அப்படின்னு விளங்கிக் கொள்ளக்கூடாது. அப்ப இஸ்லாமியர்களை சிலர் பாத்தீங்க அப்படின்னா பள்ளிவாசலுக்கு போகாமல் இருப்பாங்க, சிலர் மறுக்கப்படுவார்கள். இதை வைத்துக்கொண்டு இஸ்லாம் பெண்களுக்கு பள்ளிவாசல் அனுமதி இல்லை அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவ எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய அருள்மறை இருக்குல்ல, திருக்குரான் இருக்கு இல்லையா, இந்த திருக்குரானில் இஸ்லாமிய பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என சொல்லப்பட்டிருக்கிறதா, அல்லது உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர் இருக்கின்றாரே, இந்த தூதர் பெண்களை பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என சொல்லியிருக்கிறாரா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அருள்மறையில் திருமறையிலேயோ அல்லது எங்களுடைய இறுதி தூதர் நபிகளாரோ பெண்களை பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என தடுக்கவே இல்லை. எப்படி ஆண்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அதுபோல பெண்களும் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்பதை வழிகாட்டி இருக்கிறார்கள். நபிகளார் அவர்கள் பள்ளிவாசலில் இருக்கும் பொழுது, நபிகளார் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது ஏராளமான பெண்கள் காலை நேர தொழுகை, சுபு நேர தொழுகைனா எப்படின்னா விடியற் காலை இருக்கிறத, அந்த வைகறை உதயம் இருக்கிறதுல அந்த நேரத்தில் கூட பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விட்டு செல்வார்கள். அந்த அளவிற்கு பெண்களுக்கு பாத்தீங்கன்னா முழு உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தடுக்கப்பட கிடையாது. நீங்க எல்லாம் பாத்தீங்க, இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு பின்னாடி சகோதரிகள் உட்கார்ந்திருக்காங்க இல்லையா, அல்லது இந்த சைடு உட்கார்ந்திருக்க சகோதரருடைய மனைவி மக்களை நீங்க கேட்டு பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிவாசல்களில் நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து தொழுகை செய்வார்கள். அவர்கள் எந்த நேரம் வந்து தொழுவதற்கும் தனியாக இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் அவர்கள் வணக்க வழிபாடுகளை செய்வார்கள். அவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது.
ஆனால் ஜும்மா தொழுகைன்னு சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, வெள்ளிக்கிழமை தொழுகையிலும் ஏராளமான பெண்கள் வருவார்கள். கட்டாயம் வர வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் கிடையாது. இப்போ ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பள்ளிவாசலில் வந்து தொழ வேண்டும் என்று நிர்பந்தம் இருக்கிறது, கட்டாயம் இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு எப்படின்னா, அவர்கள் விரும்பினால் பள்ளிவாசலுக்கு வரலாம், விருப்பம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் வர வேண்டியதில்லை. அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தவரை. ஆனால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்றுதான் தொழ வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்களை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என இந்த மார்க்கம் சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலவரம் அப்படின்னா, பல பள்ளிவாசல்கள் இருக்கிறாங்க, அவர்கள் இதை இவர்களாகவே தடை செய்து கொண்டார்கள். இவர்கள் பேணுதல் என்கின்ற அடிப்படையில் பெண்கள் வந்து ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாங்க, அதனால வந்து இவர்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும், பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாமா, அல்லது வந்து இவர்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் என்பதற்காக சில இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னாக்க, இது தொன்று தொட்டே அவர்களுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா பள்ளிவாசலுக்கு பெண்கள் வர வேண்டாம் என சொன்னது. அது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா பல பள்ளிவாசல்களில் பெண்களை அனுமதிப்பதில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு வந்துவிட்டது. அதை உடைத்தெறியக்கூடிய வகையில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அது 1000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் பெண்கள் வந்து 5 நேர தொழுகையை தொழக்கூடியவர்களாகவும், அதே போல ஜும்மா தொழுகையை தொழக்கூடியவர்களாகவும் மட்டுமல்லாமல், நாங்கள் வாராந்திர பெண்களுக்கான உபதேசம், இந்த மார்க்கம் என்ன சொல்கிறது என்கின்ற உபதேச நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அது பள்ளிவாசல்களில் நடத்தப்படுகிறது. அது போன்ற இடங்களுக்கு அந்த பெண்கள் வருகிறார்கள். அதில் குறிப்பாக அந்த மாதவிடாயாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பள்ளிக்கு அனுமதி கிடையாது. அவர்கள் அந்த மாதவிடாய் தேதி முடிந்து விட்டது என்றால் பள்ளிக்கு வரலாம், அவர்கள் தொழுகை செய்யலாம், அங்கு உட்கார்ந்து அருள்முறையை படிக்கலாம், அவர்களுக்கான எல்லாவித வசதிகளும் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இங்கு இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லோரும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள், அவர்கள் தடுக்கப்படவில்லை. சில இடங்களில் இது போன்ற தடைகள் இருக்கிறது, அதை மாற்ற வேண்டும் என்கின்ற பிரச்சாரம் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது.